Ranjith துக்கு வந்து ராஜராஜ சோழனை பத்தி பேசும்பொழுது பிரச்சனை மேலே வருது. அப்போ வந்து பாதுகாவலராக ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பல வழக்கறிஞர்களை அனுப்பி பாதுகாப்பாக அவரை வந்து அழைச்சிட்டு வராங்க. இப்படி பல வகையில வந்து உறுதுணையா நின்ன மனிதர். ஒரு சைட் இன்ஜினியர் பிரச்சனை பண்றாரு வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டுக்கிறானுங்க ஒரு சில பேரை. அவன் வந்து சரமறையா வெட்டிட்டு போறதா அவனுடைய அஜெண்டா, அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையா தான். அப்போ அந்த கொலை செய்யறவன் சாதாரண மனநிலையில இருந்து செய்யறானா? அதுக்கு பின்னணியில கஞ்சா, போதை இது எல்லாமே இருக்கு. 200 மீட்டர் இடைவெளியில காவல் நிலைய அருகில இருக்கக்கூடியவர் தலைவர். இந்த தலைவர் சர்வ சாதாரணமா பட்ட பகல்ல கொல்லப்படுறார். அன்னைக்கு பேட்ரல் போல அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு 3 ஸ்டேஷனுக்கு தகவல் வந்துச்சு உளவுத்துறை மூலியமா. அவங்க ஏன் அந்த தகவலை வந்து இவருக்கு பரிமாறல? கிளை செயலாளர், மாவட்ட செயலாளர் இந்த மாதிரியான பொறுப்புல இருக்கிறவங்கள நாங்க கைது பண்ணிட்டோம், இவங்க தொடர்பு இருக்கு, அவங்க தொடர்பு இருக்குன்னு நீங்க அந்த திசையிலேயே போறீங்களே தவிர இதுக்கு மூளையா இருந்து கோடிகளை வந்து கொட்டினது யாரு? வேற யாராவது ஒருத்தருக்கு இது மாதிரி நடந்திருந்தால் எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் சும்மா இருந்திருப்பாரா? ஒன்றும் இல்லை, ஜெகன்மூர்த்தி அண்ணனுக்கு ஒரு போலீஸ் வந்து இங்க டச் பண்ணிட்டாரு. டச் பண்ண உடனே 100 பேர், 200 பேர், 500 பேர் அங்கே இறங்கிட்டாங்க. இறங்கி அதுக்கு எதிராக நின்று ரோட்டில் நின்னாங்க. அது எல்லாம் எங்க தலைவர் செஞ்சது. இப்போ ஒரு தலைவருக்கு எதுனா ஒன்னா விட்டு கொடுக்காத நபர் எங்க தலைவர். ஏழைகளுக்கு பாதுகாவலனா இருக்கக்கூடிய இந்த நபர் தென் மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய யாராலையும் டச் பண்ண முடியல. இவர் சொன்னா உயர்நீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் தலைவர் யாருன்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இவர் இருக்காரு. சென்னையை அப்புறப்படுத்துறாங்க, மக்களை உதாசீனப்படுத்தி துரத்துறாங்கன்னா அதுக்கு பாதுகாவலா இவர் நிற்கிறாரு, இந்த ஏழைகளுடைய பாதுகாவலரா. அப்போ இவரை தாண்டி நம்ம இந்த மக்களை எதுவும் செய்ய முடியலன்ற ஒரு அரசியல் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கலாம்.
இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை சம்பந்தமான வழக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து பல திருப்பங்களோட பல்வேறு தரப்பினரை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏன் எவ்வளவு சிக்கல்னு நீங்க பாக்குறீங்க கட்சியினுடைய மாவட்ட தலைவரா?
இது ஒரு திட்டமிட்ட அரசியல் படுகொலை. முதல்ல நம்ம அதை சொல்லியே ஆகணும். காரணம், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், கூடுதலாக சென்னையில் ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இந்த ஆளுமை வந்து மக்கள் மயப்படுத்தப்பட்ட தலைவராக உருவெடுத்து வரார். குறிப்பாக பௌத்தத்தை வந்து கையில் எடுக்கிறார். பௌத்தத்தை கையில் எடுத்து தென்னிந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய புத்த விகார் வீட்டு பக்கத்திலே கட்டுறாரு. அதனால வந்து உலக அளவில் இவர் வந்து ஒரு கான்டாக்ட் நெட்வொர்க் ஏற்படுது.
பிறகு பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரை பற்றி இளைஞர்கள் மத்தியில் வந்து தன்னுடைய அரசியலை கொண்டுட்டு போகிறார். அது அங்கங்கே திரியிற இந்த மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் ஐடியாலஜிக்கலாக வந்து நம்ம வந்து அரசியலாக முன்னோக்கி நகரணுன்ற ஒரு ஐடியாலஜிக்கலை சொல்லக்கூடிய ஒரு லீடராக இருக்கிறாரு. ரெண்டாவது, கூட்டணிகள், கூட்டணி கட்சிகள் இதெல்லாம் வேணாம், இந்த ஆளுகின்ற அரசு, ஆண்ட அரசு இவங்கெல்லாம் நமக்கு வந்து ஒன்றுமே செய்யலை, அதனால் நாம் தனித்துவமாக ஒரு தலைமையை உருவாக்கணும் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டே வர்றார். திமுக வேணாம், அதிமுக வேணாம், காங்கிரஸ் வேணாம், பிஜேபி வேணாம், மாற்று அரசியல் நாம் முன்னெடுக்கணும். இப்போ Modi model, Gujarat model, Dravida model, இந்த மாதிரியான மாடல்கள் பேசிட்டு இருக்கிற சூழல்ல இந்தியாவிலேயே ஜெய்பீம் மாடல் முன்னெடுக்கிறார். ஜெய்பீம் மாடல் முன்னெடுத்து இந்த மக்களுக்கு ஒரு மாற்று அரசியலை வந்து முன்வைக்கிறார். குறிப்பா புத்த விகார் ரிலேட்டடா தென்னிந்திய புத்த விகார் பதிப்பகம் கிரியேட் பண்றார். அதுல சின்ன சின்ன புத்தகங்கள், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புத்தகங்கள், இந்த சமூகத்துல வேலை செஞ்ச பல்வேறு அரசியல் தலைவருடைய புத்தகங்கள் வந்து அச்சிட்டு புத்தக கண்காட்சியில வச்சு எல்லா இளைஞர்கள் மத்தியில கொண்டுட்டு போற வேலையை செய்கிறார். இப்படி தொடர்ந்து இவர் வந்து அரசுக்கு எதிராகவும் பல்வேறு கட்சிகளுக்கு எதிராகவும் வந்து வேலை செய்யறதுனால இவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமையா திகழ்கிறார் சென்னையில. இந்த சென்னையில மிகப்பெரிய ஆளுமையா திகழ்கிற காரணத்தினால இவருக்கு வந்து இவர் வளர்ந்தா நமக்கு வந்து பிரச்சனை, இவர் இருந்தா நமக்கு சிக்கல் அப்படின்ற கோணத்துல வந்து அரசியல் தொடர்புடைய சிலரும் குறிப்பா பெரிய பெரிய ரவுடிகள் மத்தியில மக்கள் ஏழைகளுக்காக இவர் தொடர்ந்து பாதுகாவலனா இருக்கிறாரு அப்படின்றதுனால அந்த ரவுடிகள் சம்பந்தமா இருக்கு. பெரிய பெரிய நிறுவனங்கள் இவங்க எல்லாருமே கூட்டு சதி செஞ்சு இவரை தலைவரை, எங்க தலைவரை கொல்லப்பட்டதா நாங்க கருதுறோம்.
8 பேரு சரண்டர் ஆகுறாங்க. அதன் பிறகு ஒரு 3 பேர் 3 பேர்னு கைது செய்யப்பட்டு இன்னைக்கு மலர்கொடியா இருக்கட்டும், அதுக்கப்புறமா அஞ்சலையா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு கட்சி பின்னணி இருந்தாலும் கூட நம்ம என்ன பார்க்கணும், இவங்க எல்லாருமே எந்த இடத்துல கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா ஆற்காடு சுரேஷ்.
ஆமா
அப்ப ஆற்காடு சுரேஷ்க்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற ஒரு கேள்வி தானே எழுது.
மேடம், அதாவது ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியினுடைய தலைவர், சிஎம் தொகுதியினுடைய பகுதியில் வசிக்கக்கூடியவர், 200 மீட்டர் இடைவெளியில காவல் நிலைய அருகில் இருக்கக்கூடியவர் தலைவர். இந்த தலைவர் சர்வ சாதாரணமாக பட்ட பகல்ல கொல்லப்படுறார். அன்னைக்கு பேட்ரல் போல அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு 3 ஸ்டேஷனுக்கு தகவல் வந்துச்சு உளவுத்துறை மூலியமா. அவங்க ஏன் அந்த தகவலை வந்து இவருக்கு பரிமாறல அல்லது சொல்லலை? ஓகேவா? இந்த கொல்லப்பட்ட நபர், தலைவர் கொல்லப்பட்ட உடனே ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இடைவெளியில போயிட்டு ஒரு ஸ்டேஷன்ல போயிட்டு சரண்டர் ஆகிறதுக்கு பின்னணி என்ன? ஒரு சின்ன ரவுடி கொல்லப்பட்டா வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு சரண்டர் ஆவாங்க, நீதிமன்றத்தில் போயிட்டு சரண்டர் ஆவாங்க. ஆனா பக்கத்திலே போயிட்டு சரண்டர் ஆவாங்க. இதுக்கு பின்னாடி இருந்தது யாரு? ஓகேவா? இது வந்து ஒரு மர்மமாவே இருக்கு. ரெண்டாவது, நீங்க எடுத்த எடுப்பிலேயே ஆற்காடு சுரேஷ்ன்னு சொல்லிட்டு பூதாகரமா பேசப்பட வேண்டிய தேவை என்ன? ஒரு விசாரணை, அந்த விசாரணைக்கு பிறகு ஒரு நாளோ 2 நாளோ நீங்க வந்து இதுல மர்மம் இருக்கு இல்லைன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா எடுத்த எடுப்பிலேயே நீங்க ஆற்காடு சுரேஷ்ன்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன? அதுதான் எங்களுக்கு வந்து அச்சத்தையும் அதுதான் எங்களுக்கு வந்து குழப்பத்தை ஏற்படுத்துது. அதனால அந்த சரண்டர் ஆனவன் எல்லாம் வயசானவன், கொல்லப்படும் பொழுது அந்த சிசிடிவி கேமராவில் இருக்கிறவ எல்லாருமே சின்ன பசங்க, ஒரு 20 வயசு 21 வயசு, நீங்க பார்த்துருப்பீங்க சிசிடிவியில். அவெல்லாம் வந்து ஒல்லியா சின்னதாக ஓடுவான். அங்கே சரண்டர் ஆகிருக்கிறெல்லாம் வழுக்க மாட்டான் கிழவன். இப்போ இதுவே பிரச்சனை இருக்கு. அதனால தான் வந்து கமிஷனர் மேலே நம்ம வந்து சந்தேகப்பட்டோம். கமிஷனர் வந்து 50 கோடி ரூபாய் தனி பட்ட ஒரு நிறுவனத்திடமிருந்து வாங்கியிருக்கிறாருன்னு ஊடகங்கள் தான் பேசுச்சு. அந்த அந்த தனிப்பட்ட அந்த கம்பெனி யாரு, நிறுவனம் எது, ஏன் பணம் வாங்கினாரு, இப்போ இந்த கொலைக்கு பின்னாடி இவர் காரணமா, எதுக்கு மாற்றப்பட்டாரு? ஒரே நாளில் நாங்கள் கொல்லப்பட்ட உடனே நாங்கள் போராட்டப்படுறோம், எங்களை இல்லீகலாக ட்ரீட் பண்ணுறீங்க காவல்துறை, எங்களை வந்து எட்டி வச்சிங்க, என் காலை இப்படி விரிச்சு என்னுடைய பேண்ட்லாம் கிழிச்சிங்க, எட்டி உதைச்சிங்க. ஒரு பெரிய தலைவர் இறந்தப்ப நாங்கள் நீதி கேட்டு போராடும் பொழுது இப்போ இவ்வளோ கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுறோமே நாங்கள், யாருடைய இன்டென்ஷன்ல இது நடக்குது?
அப்படி பார்த்தா இதுல 4 கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல. 2 கட்சியில இருந்து அந்த நபர்களை நீக்கியும் நீக்கிட்டாங்க, கட்சிக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ட்டு. ஒரு பக்கம் அதிமுக, பாஜக, திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் நான்குமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சிகள் தானே, நான்குமே இன்வால்வ் ஆகியிருக்கு அப்படி பார்க்கலாமா? எப்படி இதை புரிஞ்சுக்கலாம்?
ஆமாம் மேடம், நான் அதுதான் சொல்கிறேன் மேடம். இப்போ ஆளுகின்ற திமுக, எதிர்கட்சி, மற்ற கட்சிகள் வந்து தலையீடு இருக்குன்றது யார் சொல்றா? காவல்துறை தான் சொல்றாங்க.
விசாரணை நடக்கிறதுனால தானே ஒவ்வொரு நாளைக்கும் ஏதோ ஒரு அப்டேட் வெளியே வந்துகிட்டு இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல யாராவது ஒருத்தர் இந்த கேஸ்ல தொடர்புடையவர்களா இருக்காங்க அப்படின்ட்டு அவங்களை கைது செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இருந்தும் எந்த இடத்துல உங்களுக்கு சந்தேகம் வருது?
மூல காரணம் யாரு? ஒரு கொலையை செய்யறவனோட கொலையை செய்ய தூண்டியவன் யார்? கொலைக்கு குற்ற, அதாவது கொலை செய்வதற்கு மூளையாக செயல்பட்டவன் யார்? இதுதானே கோர்ட்டு கூட கேட்க. மூளையா செயல்பட்டது யாரு? அதுக்கான நீங்க அதுக்கான முயற்சி எதனா எடுத்தீங்களா? அங்க கிளை செயலாளர், மாவட்ட செயலாளர், இந்த மாதிரியான பொறுப்புல இருக்கிறவங்கள நாங்க கைது பண்ணிட்டோம், இவங்க தொடர்பு இருக்கு, அவங்க தொடர்பு இருக்குன்னு நீங்க அந்த திசையிலேயே போறீங்களே தவிர, இதுக்கு மூளையா இருந்து கோடிகளை வந்து கொட்டினது யாரு? கோடிகளை செலவு பண்ணி இந்த கொலைக்கு பின்னணியா இருந்தது யாரு? அதுக்கு ஏன் நீங்க சொல்ல மறுக்கிறீங்க? இவர் மாற்றப்பட்டதன் பின்னணி என்ன? கமிஷனர் எதுக்காக மாத்துனீங்க?
காவல்துறைக்கு தொடர்பு இல்லைன்னா ஏன் இவர் மாற்றப்படணும்? அப்ப அதுவே எங்களுக்கு டவுட் இருக்குல்ல. அதை நீங்க கிளியர் பண்ணாம நீங்க வந்து யாரோ ஏதோ ஒரு தெருவில் குடியிருக்கிற ஒரு சில நபர்களை போயிட்டு இவங்க தான் கொலைக்கு காரணம்னு சொன்னா நாங்க அதை ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க கூடிய நிலைமையில இருக்கிறோமா? சாதாரண தலைவரா ஈஸியா யாரோ கொலை பண்ணி போட்டுட்டு போறதுக்கு நெருங்க முடியாத ஒரு தலைவராக வந்து ஆளுமையா இருக்கிறவரை வந்து சின்ன சின்ன அல்லக்கைங்களோட தொடர்பு பற்றி பேசுறதே வந்து அவருடைய ஆளுமையை காலி பண்றதுக்கான வேலையை செய்யுது ஊடகன்றதான் என்னுடைய கருத்து.
அப்ப பிரதானமா இதுல அரசியல் காழ்ப்புணர்வு மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
உண்மையா அரசியல் படுகொலை. ஒரு ஆளுமை தலித்து இந்த சென்னை மாநகரத்துல யாரையும் அதாவது ஏழைகளுக்கு பாதுகாவலனா இருக்கக்கூடிய இந்த நபர் தென் மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய யாராலையும் டச் பண்ண முடியல. இவர் சொன்னா உயர்நீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் தலைவர் யாருன்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இவர் இருக்காரு. ஒரு பேருந்து நிலையத்துல போயிட்டு ஒரு சங்கத்தை நீங்க நிறுவனா கூட ஆளுங்கட்சி எதிர்கட்சி தான் ஆளுமையா இருப்பாங்க. ஆனா ஒரு நீதிமன்றத்தினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல இவர் இருந்தாருன்னா இவர் கோடிகளை கொட்டி கொடுத்தாரா? இல்ல பணம் கொடுத்து அந்த எலெக்ஷன்ல வந்து லாபி செலுத்தினாரா? ஆளுங்கட்சி எதிர்கட்சியை விட இவர்கிட்ட அவ்வளோ பணம் இருக்கா? இல்ல, இவர் வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தியா உருமாறுறாருன்றது இவங்களுடைய எரிச்சல். எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் எவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமையா இருந்தாலும் தலைநகரத்துக்கு தான் வந்தாகணும். இந்த தலைநகரத்துல எதுவும் லாபி இந்த மக்களுக்கு எதிராக நம்ம எதுவும் செய்ய முடியல. உதாரணத்துக்கு ஒரு இங்க சென்னையை அப்புறப்படுத்துறாங்க, மக்களை உதாசீனப்படுத்தி துரத்துறாங்கன்னா அதுக்கு பாதுகாவலா இவர் நிற்கிறாரு, இந்த ஏழைகளுடைய பாதுகாவலரா. அப்போ இவரை தாண்டி நம்ம இந்த மக்களை எதுவும் செய்ய முடியலன்ற ஒரு அரசியல் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கலாம். இதுவும் டவுட்டா தான் நம்ம சொல்றோம், உறுதியா சொல்லல. இந்த கோணத்திலையும் விசாரிங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
புரியுது. திரு ஜான் பாண்டியன் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாரு, எங்களுடைய உயிருக்கு வந்து இங்க ஆபத்து இருக்கு அப்படின்ற வகையில பேசுறாரு. நேற்றுக்கு ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது சொல்றாரு, திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், இல்ல கிருஷ்ணசாமி அவர்களா இருக்கட்டும், தான் உட்பட எங்க உயிருக்கு வந்து இங்க உத்தரவாதம் கிடையாது, தலித் தலைவர்களுடைய உயிர் வந்து இங்க பாதுகாப்பற்றதா இருக்கு அப்படின்ட்டு.
ஆமா,
நீங்க அந்த ஸ்டேட்மெண்ட் ஏத்துக்கிறீங்களா?
உண்மைதானே மேடம். ஜான் பாண்டியன் சொல்றாருன்னா அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணம்னா கிரவுண்ட் ரியாலிட்டி. கிரவுண்ட் ரியாலிட்டியில எத்தனை கார் வச்சுக்கின்னு எவ்வளவு பாதுகாப்புல போக முடியும், எவ்வளோ பேரை வந்து மேனேஜ் பண்ணிட்டே இருக்க முடியும் தினந்தோறும். அவங்க தினந்தோறும் ஒரு நிகழ்ச்சியை அட்டன் பண்ணணும், தினந்தோறும் பிரச்சனை அட்ராசிட்டி நடக்கும், அந்த இடத்துல போய் நிற்கணும். ஒரு RSS ஒரு சின்ன மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு நீங்க துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு கொடுக்குறீங்க, இந்து அமைப்புகளை சார்ந்த நபர்களுக்கு துப்பாக்கி அந்த பாதுகாப்பு கொடுக்குறீங்க. எந்த தலித் தலைவருக்கு நீங்க வந்து துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு கொடுத்துருக்கிறீங்க? ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு பேரை வச்சுட்டு நாங்க வந்து கம்பீரமா இதை பாருங்க ஏன் சேவ் பண்ணலன்னு கேட்பாரு.
பாரு, ஒயிட் ஷர்ட் போடு, நீட்டாரு, இது இந்த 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 மாதிரி இப்போ யாருன்னா ஒரு கம்பல் போட்டு போனால் அங்கேயே கட்டி போட்டுருவாரு. இந்த இந்த முடி சடை மாதிரி விட்டுன்னு போனா அடே அடுத்த முறை வரும்போது ஒழுங்காவான்னு சொல்லுவார். ஒவ்வொருத்தருக்கும் அரசியலை வந்து ஒரு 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 நீட்னஸை, ஒரு யுனிக்கை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். படிச்சியா, 12th படிச்சியா, டிகிரி படிச்சியா, சட்டம் படி, காசு இல்லையா வா வந்து வாங்கிக்கோ, உங்ககிட்ட எவ்வளோ இருக்கு, 5000 ரூபாய் இருக்கா, மீதி நான் போடுறேன், இப்படி சொல்லி வளர்த்த ஒரு நபர். இப்படிதான் ஒரு ஆளுமையா எங்களை எல்லாரையும் வந்து வழி நடத்தினாங்க. அன்னைக்கு கூட கூப்பிட்ட யாருன்னா ஒரு சைட் இன்ஜினியர் பிரச்சனை பண்றாரு வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டுக்கிறானுங்க ஒரு சில பேரை. அவன் வந்து சரமறையா வெட்டிட்டு போறதான் அவனுடைய அஜெண்டா, அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையா தான். அப்போ அந்த கொலை செய்யறவன் சாதாரண மனநிலையிலிருந்து செய்யறானா? அதுக்கு பின்னணியில கஞ்சா, போதை இது எல்லாமே இருக்கு.
புரியுது. இப்ப சமீபத்துல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த அஞ்சலை அவர்களா இருக்கட்டும், இல்ல சம்போ செந்தில்னு ஒருத்தர் சொல்றாங்க அவரா இருக்கட்டும், இவங்களுடைய பின்னாடி பாத்தீங்கன்னா பெரிய குற்ற வழக்குகள் தான் இருக்கு. அவங்கள பத்திலாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
அதான் இப்போ அது இந்த சமூக வலைதளங்கள்ல, ஊடகங்கள்ல இந்த மாதிரியான பேர்கள்லாம் வருது. இவங்க தொடர்புல இருப்பாங்க, அவங்க தொடர்பு இருப்பாங்கன்றத சொல்றாங்க. நம்ம கேட்கறது ஒன்றே ஒன்று தான் மேம். நம்ம வந்து இந்த காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லை. தமிழக அரசினுடைய காவல்துறை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இழந்துட்டோம். உளவுத்துறை மேலே நம்பிக்கை இழந்துட்டோம். அதனால cbi விசாரணை தான் எங்களுடைய உச்சபட்ச கோரிக்கை. ஏன்னா இது வந்து சாதாரண படுகொலை இல்லைல்ல. இன்னைக்கு வேற யாராவதுக்கு ஒருத்தருக்கு இது மாதிரி நடந்திருந்தால் எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் சும்மா இருந்திருப்பாரா? ஒன்றும் இல்லை. ஜெகன்மூர்த்தி அண்ணனுக்கு ஒரு போலீஸ் வந்து இங்க டச் பண்ணிட்டாரு. டச் பண்ண உடனே 100 பேர், 200 பேர், 500 பேர் அங்கே இறங்கிட்டாங்க. இறங்கி அதுக்கு எதிராக நின்று ரோட்டில் நின்னாங்க. அது எல்லாம் எங்க தலைவர் செஞ்சது. இப்போ ஒரு தலைவருக்கு எதுனா ஒன்னா விட்டு கொடுக்காத நபர் எங்க தலைவர். அப்போ அப்படிப்பட்ட தலைவர் இங்க கொல்லப்பட்டிருக்கிறாரு, படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு ஆதரவா நாம நிக்கணும்னு விரும்புறோம்.
திருமாவளவன் அவர்கள் இதை பத்தி பேசும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிங்கிறது ஒரு தலித்துகளுக்கான கட்சி அப்படிங்கிறது பல பேர் மத்தியில பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. எல்லா சமுதாயத்துக்காகவும் திருமாவளவன் அவர்கள் பேசினாலுமே தலித்துகளுக்கான கட்சி மட்டும்தான் அப்படின்ற ஒரு பார்வையில அவரை விமர்சிக்கிறாங்க. இந்த பக்கம் ranjith அவர்கள் பேசும்போதும் நிறைய விமர்சனங்கள் வருது இல்ல, இவர் அரசியலுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு அப்படின்ட்டு, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தலித்துகளுடைய இயக்கம், தலித்துகளுக்கான கட்சி அப்படின்றது வந்து வெகுஜனத்தில் பேசப்படுற ஒரு பரவலான ஒரு செய்தி. காரணம், அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு தலித். இப்போ நான் வந்து ஒரு தலித்தாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஆரம்ப காலம் வந்து மாணவர் போராட்டம். மாணவர் போராட்டத்தில் சென்னையில் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை கட்டமைச்ச ஒரு நபர் நான். குறிப்பாக ஈழ போராட்டத்தை வழிநடத்தக்கூடிய இடத்துல நான் வந்து தலைநகரத்தில் இருந்தேன். நாடு கடந்து பல்வேறு ஈழத்தமிழர்கள் என்னுடைய போராட்டங்களை வந்து கண்காணித்து என்னை வெளிநாடுகள் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. சில காரணங்களுக்காக போக முடியல. ஆனால் என்னுடைய 7 ஆண்டு கால போராட்டம் வந்து தமிழ் மக்களுடைய போராட்டமாக இருந்துச்சு. மீத்தேனுக்கு எதிரான போராட்டமாக இருந்துச்சு, கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டமாக இருந்துச்சு, நீட்டுக்கு எதிரான போராட்டமாக இருந்துச்சு.
என்ன இந்த சமூகம் எப்படி பார்த்துச்சு அப்படின்னு சொன்னா தலித்தா தான் பார்த்துச்சு, தலித்துடைய பிரதிநிதியா தான் பார்த்தது. அப்போ என்னுடைய சமூகத்தை ஆராயக்கூடிய சமூகங்களா இருக்கு. இங்க ஒரு ஜாதிய மனநிலை கொண்ட ஜாதி இந்துக்களுடைய மனநிலை இதுவா இருக்கு. அப்படிதான் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் பார்க்கறாங்க. அண்ணன் திருமாவளவன் வந்து தலித்துகளுடைய பிரதிநிதியை தாண்டி கடந்து போயிட்டார். இன்னைக்கு பொது தொகுதியில நின்று வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்களும் எம்எல்ஏக்கள் ஆகிட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும். இஸ்லாமியர்களும் எம்எல்ஏக்கள் ஆகிட்டாங்கன்னு தெரியும். அந்த சின்ன சின்ன கருத்துருவாக்கம் இருக்குல்ல, அதை உடைச்சி வெளியில வந்துட்டதா நான் உணர்றேன் அரசியல் ரீதியா. உதாரணத்துக்கு தமிழ் தேசிய அரசியல் இவங்க தான் பேசணும், திராவிட அரசியல் இவங்க தான் பேசணும், பொது அரசியல் மீத்தேன்னு அணு உலை இவங்க தான் பேசணும், தலித்து பிரச்சனைனா இவங்க தான் பேசணும். ஆனா இங்க வந்து தலித்துகள் வந்து பிறக்கும் பொழுதே ஜாதியற்றவனா இருக்கிறான். பிறந்த உடனே அவன் வந்து ஜாதிய மனநிலை இல்லாதவனா தான் இருப்பான், ஒடுக்குமுறையில இருந்து வெளியில வந்தவனா தான் இருப்பான். அப்ப பிறக்கும் போதே அவன் ஒரு கம்யூனிஸ்ட்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். அவனுக்கு வந்து ஜாதிய ஒடுக்குமுறை எண்ணங்கள் வந்து உருவாகாது. ஏன்னா இயல்பிலேயே அவன் ஒடுக்கப்பட்ட ஒரு விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனா வந்து வளர்றான். அப்படிப்பட்டவங்களை வந்து இவங்க பொதுவா எமர்ஜ் ஆகி வரும்பொழுது, உதாரணத்துக்கு ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்லப்படுற ரஜினிகாந்தே இவர் வந்து இயக்கிட்டார். அப்படி இயக்கினாலும் இவர் வந்து தலித்துகளுடைய பிரதிநிதியாக தான் அறியப்படுறார். இப்போ அந்த பாக்ஸிங் இந்த மாதிரியான திரைப்படங்கள் எடுத்தார்ல, ஆர்யா வச்சு எடுத்தாங்க. அதுல என்ன ஜாதிய மனநிலை கொண்ட கதை அம்சமா இருக்கு, ஒரு உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு கதை அம்சம் உருவாகுது. ஆனா இப்படிப்பட்ட நபர்கள் பொது தலைவர்களா உருவாகிடக்கூடாது. உதாரணத்துக்கு பெகன்ஜி மாயாவதி தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. அந்த தலித் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து உத்தரப்பிரதேசத்திலேயே வந்து இந்தியாவிலேயே பெரிய மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்க முடியுது. 4 முறை முதல்வராக இருக்க முடியுது. அப்ப அந்த 4 முறை வெறும் தலித்துகள் மட்டும் ஓட்டு போட்டு அவங்க முதல்வராக இருக்க முடியுமா? முடியாது. எல்லா மக்களும், குறிப்பா பிராமணர்கள் உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் அவங்க அரசியல் அந்த கட்சியில அவங்க ஆளுகின்ற நேரத்துல வந்து எம்எல்ஏக்களா உருவாகிறாங்க. ஆனா அவங்களுடைய காலம் அப்படியே பாருங்க, அப்படியே குறைச்சு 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 வந்து அவங்கள வந்து தலித்தருடைய பிரதிநிதியா வந்து மாற்ற துடிக்குது இந்த சமூகம். அந்த சமூகத்தினுடைய பின்னணி யாருன்னு உங்களுக்கு தெரியும், இந்தியாவே ஆள்றது யாருன்றது உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் பிஜேபி யார் வந்தாலும் பின்னணியில இருந்து இயக்கிறது யாருன்னு தெரியும். அப்போ முன்னாடி வீழ்த்தப்பட்ட ஒரு சமூகம் திடீர்னு ஆட்சியாளர்களா வந்துட்டாங்கன்னா யாருக்கு ஆபத்து? பேசணும்னா வரலாறு இன்னும் பேசலாம் மேடம்.
புரியுது.
அப்போ இங்க ranjith வந்து சுருக்கி பார்க்கறது யதார்த்தம் தான். தலித்தா சுருக்கி பார்க்கறது.
இல்ல, அந்த கண்ணோட்டம் தான் நான் கேட்கிறேன். இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு தலித்துகளுக்காக குரல் கொடுத்தாரு, அதனால ranjith அவர்களும் தலித்துங்கிறதுனால இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க, திருமாவும் அந்த கோர்ட்ல தான் வந்து இணைறாரு இவங்க கூட அப்படின்ற ஒரு பேச்சு.
அவருக்கு பின்னாடி வந்து ranjithுக்கு வந்து அண்ணன் இயல்பா வந்து படிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. அவங்க குடும்ப பின்னணி வந்து அவ்வளோ பிணைப்பானது. ரெண்டு பேருக்குமே உறவு முறை வந்து குடும்ப அளவுல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா வந்து விடுமுறை நாட்கள்ல வந்து கூட வந்து அண்ணன் வீட்டுல கழிச்சுட்டு போறதை நானே பார்த்துருக்கிறேன். அதை கடந்து திரைத்துறையில ஒரு பாதுகாவலரா இருக்கிறாரு.
Ranjith அண்ணனுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து ஒரு பாதுகாவலராக இருக்கிறாரு. நீ இவருடைய ஐடியாலஜிக்கலும் இவருடைய ஐடியாலஜிக்கலும் ஒத்து போகுது. இவரும் பாபா சாஹேப் அம்பேத்கரை பேசுறாரு, இவரும் பேசுறாரு. அந்த கருத்துக்களை ஒருத்தன் திரையில சொல்றான் நான் பேசுறத அப்படின்றத அவருக்கு ஒரு ஈர்ப்பு வருது. ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல உறவு வந்து மெயின்டைன் ஆகுது. ரெண்டாவது, ராஜராஜ சோழனை பத்தி பேசும் பொழுது பிரச்சனை மேலே வருது. அப்போ வந்து பாதுகாவலராக ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பல வழக்கறிஞர்களை அனுப்பி பாதுகாப்பாக அவரை வந்து அழைச்சிட்டு வராங்க. இப்படி பல வகையில வந்து உறுதுணையா நின்ன மனிதர். எங்க அண்ணன் இறந்துட்டா எப்படி அவர் கூட நிற்பாரோ அந்த வகையில புதைக்கிற வரைக்கும் கூட நின்றுட்டு இருக்கிறாரு. நான் கேட்குறேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை பேசுறவங்க அன்னைக்கு திருமுருகன் காந்தி தோழர் வந்து இறப்புக்கு வராங்க, சந்திக்கிறாங்க. திராவிட விடுதலை கழக தோழர்கள் வராங்க. யாராவது துரத்தி விட்டோமா? பல கொலைகள் நடக்கும்போது வரிசையா நிக்கிறாங்கல்ல, வரிசையா காவிரி பிரச்சனைக்கு ஒரு மேடையில இவ்வளோ பெரிய கூட்டம் உட்காரும்பொழுது ஏன் இந்த கொலைக்கு ஒரு கூட்டம் உட்காரக்கூடாது? நாங்க போயிட்டு நீங்க வராதரான்னு வீட்டுல போய் தடுத்தோமா? அப்படி கிடையாது மேடம். பொது பிரச்சனைக்கு தலித்துகள் வருவான், தலித்து பிரச்சனைக்கு அவன் மட்டும்தான் இருப்பான், வரமாட்டான். இது இயல்பு. இந்த இயல்பை மாற்ற முடியாது. அதை மாத்தணும்னா அந்த ஜாதிய மனநிலை வந்து மாறும்.
இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.